இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பயிர் மற்றும் பயிர் கழிவுகளை தீவன கட்டி மற்றும் தீவன குச்சிகளாக மாற்றி தீவன பற்றாக்குறை சமாளிக்கும் வழிமுறைகள் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள அடிப்படை அறிவியல் புலம் உழவியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் வி எம் சங்கரன் அவர்கள் தரும் தகவல்கள்.
நான் சங்கரன், பேராசிரியர் மற்றும் தலைவர், உளவியல் துறை, சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி. இத்துறையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இந்த கல்லூரியில் நிறுவப்பட்டது. இதனுடைய முக்கிய நோக்கமானது கால்நடை மருத்துவ மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு தீவன பயிர்கள் உற்பத்தி மற்றும் மேலாண்மை குறித்த கற்பிப்பதற்காக ஒரு முக்கிய நோக்கமாக இது நிறுவப்பட்டது. மேலும் பல ஆராய்ச்சி திட்டங்கள் இத்துறையின் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆராய்ச்சி திட்டங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். அதுபோக கால்நடை பண்ணையாளர்களுக்கு தீவன பயிர்கள் உற்பத்தி பற்றிய பல வகையில் பயிற்சி அளித்திருக்கின்றோம். தமிழக அரசின் பணிபுரியும் கால்நடை மருத்துவர்களுக்கும் கால்நடை தீவன உற்பத்தி பற்றிய பல பயிற்சிகள் கொடுத்திருக்கின்றோம். தற்பொழுது இப் நாங்கள் இரண்டு ஆராய்ச்சி திட்டங்கள் இந்த துறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழக அரசின் நிதி நிதி உதவியோடு எங்களது பல்கலைக்கழகத்தின் ஆலோசனையின் பேரில் பயிர் கழிவுகளையும் தீவன பயிர்களையும் முழு தீவனக்கட்டிகளாக உற்பத்தி செய்யும் ஒரு திட்டம். அதில் இரண்டு வகையாக ஒன்று முழு தீவனக்கட்டி, மற்றொன்று வந்து முழு குச்சி தீவனமாக தயார் செய்வது. எங்களது பல்கலைக்கழக மாதவரத்தில் அமையப்பட்டுள்ள பண்ணை வளாகத்தில் முழு தீவனக்கட்டி உற்பத்திக்கான அனைத்து உபகரணங்களோடு சேர்ந்து அந்த வசதி செய்யப்பட்டுள்ளது. அதுபோக முழு குச்சி தீ தீவன உற்பத்தி என்பது ஒரத்தநாட்டில் அமையப்பெற்றுள்ள கால்நடை மருத்துவ கல்லூரியில் பண்ணை வளாகத்தில் அமையப்பெற்றுள்ளது. தற்போது இது முக்கியமாக இந்த திட்டம் எதற்காக செய்ய வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால்நடை பண்ணையாளர்கள் பசுந்தீவன பற்றாக்குறையை எதிர்கொண்டுள்ளனர். முக்கியமாக சமீப காலங்களில் கால்நடை பண்ணையாளர்களுக்கு தீவன உற்பத்தி பற்றி பல வகையில் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் கிட்டத்தட்ட முப்பத்தேழு முப்பத்தெட்டு சதவிகித பசுந்தீவன பற்றாக்குறை தமிழ்நாட்டில் இருக்கின்றது. ஆகவே கால்நடை பண்ணையாளர்கள் பொதுவாக பயிர் கழிவுகளை தீவனமாக அளிக்கின்றனர். பயிர் கழிவு என்று சொல்லும் பொழுது அனைவருக்கும் எளிதாக தெரிந்தது நம்ம வைக்கோல், நெல்லிலிருந்து கிடைக்கின்ற வைக்கோல் ஒரு பயிர் கழிவு. அதுபோன்று கரும்பில் கிடைக்கக்கூடிய கரும்பு தோகை, கரும்பை வந்து கரும்பு அரவை மில்லுக்கு சென்று கரும்பை வெட்டிய பின்பு நுனியில் இருக்கக்கூடிய அந்த நுனி தோகை, அதுபோன்று கடலை கொடி, இதெல்லாமே ஒரு க பயிர் கழிவுகளாக கருதி கால்நடைகளுக்கு விவசாயிகள் கொடுக்கின்றனர். நல்லது தான். இருந்தாலும் இந்த பயிர் கழிவுகளில் ஊட்டம் ஊட்டச்சத்து குறைவு, மிக மிக குறைவு. ஆகவே இந்த திட்டத்தின் மூலமாக நாங்கள் என்ன செய்து செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால், இந்த பயிர் கழிவுகளை அதிகமாக அபரிமிதமாக கிடைக்கின்ற காலங்களில் அதை எடுத்து சேகரித்து அதனோடு ஊட்டமேற்றி முழு தீவன கட்டிகளாக டிஎம்ஆர் என்று சொல்லக்கூடிய முழு டோட்டல் மிக்சட் ரேஷன் என்று சொல்லுவோம், முழு தீவன கட்டியாக அந்த மாதிரி முழு தீவன கட்டி உற்பத்தி செய்யும் பொழுது அந்த கால்நடைகளுக்கு தேவையான சமச்சீரான ஒரு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கின்றது. அதுதான் மிகவும் முக்கியம். இதில் நாங்கள் பல வகையான மூலப்பொருட்களை சேர்த்து தீவன கட்டிகளாக உற்பத்தி செய்கின்றோம். இது இதனுடைய முக்கியமான அம்சம் என்னவென்றால், இதை வந்து நாம் ஆறு மாதம் வரை நாம் சேமித்து வைக்க முடியும். ஆகவே அதிகமாக கிடைக்கின்ற காலங்களில் இந்த முழு தீவன கட்டிகளாக உற்பத்தி செய்யும் பொழுது அதை கோடை காலங்களில் நமக்கு பசுந்தீவனங்கள் கிடைக்காத காலங்களில், பற்றாக்குறை காலங்களில் இதை எடுத்து உபயோகப்படுத்தலாம். அப் அது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒன்று. அதுபோக விவசாயிகள் வந்து ஒரு பிண்ணாக்கு கொடுப்பாங்க, புண்ணாக்கு வகைகள், தானிய வகைகள் மற்றும் மேய்ச்சல் மூலமாக கிடைக்கக்கூடிய பசுந்தீவனங்கள், இவையெல்லாம் தனித்தனியாக கொடுப்பதற்கு பதிலாக இது போன்ற சமச்சீரான ஒரு ப முழு தீவன கட்டி கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இது இரண்டாவது முக்கியமான ஒரு அம்சம். இது எவ்வாறு செய்வது என்றால், நாங்கள் முதலில் ஒரு சூரிய ஒளியில் உலர் திறன் அமைத்துள்ளோம். அந்த சூரிய ஒளி உலர் திறனில் நம் பசுந்தீவனங்களையும் இடலாம், மர இலைகளை கொண்டு வரலாம், களைகளை கூட நாம் உபயோகப்படுத்தி நல்ல விதமாக ஒரு தீவனமாக மாற்றலாம். மழைக்காலங்களில் பசுந்தீவனம் அதிகமாக கிடைக்கும்போது அதை கூட நாம் இதில் இதில் இந்த இதில் ஒரு மூலப்பொருளாக சேர்த்து முழு தீவன கட்டி உற்பத்தி செய்ய முடியும். இவ்வாறு இது ஒரு பசுந்தீவன வகை. இதை வந்து உலர் சூரிய ஒளியில் உலர்த்தி நன்கு ஈரப்பதம் உலர்ந்த பின்பு அதை ஒரு தொடர்பட்டை, அதாவது கன்வேயர் பெல்ட் என்று சொல்லக்கூடிய தொடர்பட்டை மூலமாக நாம் உலர் தீவனத்தை அரைக்கக்கூடிய கருவியில் செலுத்தி அதை நன்றாக ஒரு நன்றாக என்றால் ஒரு சிறு சிறு துகள்களாக அரைத்து அதை வந்து தனியாக எடுத்து வைத்துக்கொண்டு மீண்டும் அதுபோன்று கான்சன்ட்ரேட் என்று சொல்லக்கூடிய அடர் தீவனங்கள், க க எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு போன்ற சோயா புண்ணாக்கு, இதில் ஏதாவது ஒன்றும் தானிய வகைகள், மக்காச்சோளம், சோளம் இது போன்ற தானிய வகைகளையும் எடுத்துக்கொண்டு அதுபோக எண்ணெய் நீக்கிய தவிடும் நாங்கள் உபயோகித்து உபயோகத்தில் வைத்துள்ளோம். இதை நன்கு மாவு போன்று அரைத்து அதற்கு தனியாக ஒரு அரவை இயந்திரம் வைத்திருக்கின்றோம். அதை தனியாக அரைத்து இதையும் அந்த கரும்பு தொகையோ நிலக்கடலை கடலை கொடியோ வைக்கோலோ அல்லது உலர் தீவன உலர் உலர்ந்த பசுந்தீவனங்களையோ களைகளையோ அது ஒரு சதவீதமாக எடுத்துக்கொண்டு இந்த அடர் தீவனங்களையும் அரைத்ததையும் ஒரு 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 சரியான விகிதத்தில் சேர்க்க வேண்டும். இந்த சரியான விகிதம் என்பது தான் மிக மிக முக்கியம். நாம் எந்த கால்நடைகளுக்கு இந்த முழு தீவனக்கட்டி உற்பத்தி செய்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தேவையான அளவில் ஒவ்வொன்றையும் சேர்க்க வேண்டும். ஒரு ஐந்து லிட்டர் கொடுக்கக்கூடிய பால் கொடுக்கக்கூடிய கறவை மாடு, பத்து லிட்டர் க பால் கொடுக்கக்கூடிய கறவை மாடு, ஆடு, இது போன்று அதுக்கு என்ன தேவையோ அதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி இந்த மூலப்பொருட்களின் அளவை மாற்றிக்கொண்டு நாம் மீண்டும் இது பிளண்டர் என்று சொல்லக்கூடிய இவை அனைத்தையும் ச இடை எடு இடையில் எடை போட்டு சரியான விகிதத்தில் சேர்த்து நாம் நன்கு கலந்து பின்பு ஒரு தொடர்பட்டை மூலமாக நாம் உயர் அழுத்தத்தால் ஒரு தீவன கட்டி உற்பத்தி செய்யும் இயந்திரத்துக்கு இது அடர் தொடர்பட்டை மூலமாக எடுத்து செல்லப்படுகிறது. அங்கு உயர் அழுத்தத்தில் இது வந்து கட்டியாக மாற்றப்பட்டு வெளியே வரும், ஒவ்வொன்றாக வெளியே வரும். இதில் முக்கியமாக அந்த ஒன்றாக கலக்கும் பொழுது நாம் சர்க்கரை பாகு சேர்க்க வேண்டும். ஒரு அதிகபட்சமாக ஐந்து சதவீதம் வரை சர்க்கரை பாகு சேர்க்கலாம். அதுபோக தாது உப்புகள் இதில் சேர்க்கின்றோம், உப்பு சேர்க்கின்றோம். இந்த தாது உப்புக்கள்லாம் சேர்ப்பதனால் இது கால்நடைகளுக்கு ஒரு மினரல் டெஃபிஷியன்சி என்று சொல்லக்கூடிய பற்றாக்குறை, தாது உப்புக்கள் பற்றாக்குறை வராது. சினை பிடிப்பதற்கும் இது ஏதுவாக இருக்கும். கால்நடை பொதுவாக நல்ல வளமாக இருக்கவும் இது உபயோகமாக இருக்கும். இது போன்ற தீவனக்கட்டிகளை உற்பத்தி செய்வதில் நாங்கள் முக்கியமான ஒன்று என்னவென்றால் நமக்கு எந்த விதமான அளவில் தேவையோ அதை மாதிரி உபயோகித்து உற்பத்தி செய்ய முடியும். ஒரு கிலோ, இரண்டு கிலோ, இரண்டரை கிலோ, மூணு கிலோ, அதிகபட்சமாக ஐந்து கிலோ வரை எப்படி வேண்டுமோ அதை அதை அது சென்சார் மூலமாக நாங்கள் அதையும் செய்ய முடியும் என்று அதில் அதோடு இணைத்துள்ளோம். ஆகவே எத்தனை கிலோ மாதிரியான நமக்கு தீவனக்கட்டி வேணுமோ அத்தனை கிலோவுக்காக நாம் அதை செய்துவிட்டால் அதுபோன்று அதே மாதிரியான அந்த எடையுள்ள தீவனக்கட்டிகள் நாம் உற்பத்தி செய்ய முடியும். இது வந்து ஒரு முக்கியமான திட்டம். இதை இது இதனுடைய திட்டத்தின் மூலமாக நாங்கள் உற்பத்தி செய்த தீவனக்கட்டிகளை தற்போது கால்நடைகளுக்கு, கறவை மாடுகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் கொடுத்து இப் தற்போது ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு வந்து வந்து மேற்கொண்டுள்ளோம். அதில் நல்ல வழியில் நல்ல முறையில் அதற்கு ஒரு பலன் கிடைத்திருக்கின்றது. முழு ஆராய்ச்சி முடிந்தவுடன் அதனுடைய முடிவும் நமக்கு தெரிய வரும். இதை பண்ணையாளர், கால்நடை பண்ணையாளர்களுக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் சில விவசாயிகளுக்கும் கொடுத்து இதை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
இது இதே மாதிரியான ஒரு முழு குச்சி தீவனமாக உற்பத்தியை ஒரத்தநாடு கால்நடை மருத்துவக் கல்லூரியில் நிறுவியுண்டு நிறுவியிருக்கின்றோம். அங்கும் இது போன்று உற்பத்திகள் எவ்வாறான பல வகையான அங்கு விவசாயிகள் மத்தியில் கிடைக்கக்கூடிய பயிர் கழிவுகளை கொண்டு முக்கியமாக ஆடுகளுக்கு தேவையான அளவில் நாங்கள் முழுக்குச்சி தீவனம் உற்பத்தி செய்துள்ளோம். அங்கும் தற்போது ஆடுகளில் ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய விவரமும் எளிதில் விரைவில் தெரிய வரும். இது ஒரு முக்கியமான ஒரு திட்டம் என்று கருதுகிறேன். மற்ற ஒரு திட்டம் எங்களது புதுடெல்லியில் அமையப்பட்டுள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் மூலமாக ஒரு ஒருங்கிணைந்த திட்டம் தீவன பயிர்களில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அதை வயல்வெளியில் எங்களுடைய பண்ணையில் ஒரு ஆராய்ச்சி திட்டம் அவங்க கொடுப்பார்கள். அதை செய்து அதற்குண்டான என்ன முடிவுகள் வருதோ அதை அங்கு சேர்ப்போம். அது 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 ஒரு திட்டம். இரண்டும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. தற்போது அது போக எங்கள் கால்நடை மாணவர்களுக்காக, மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்காக இங்கு ஒரு மாதிரி தீவனப்பயிர் திடல் உருவாக்கியுள்ளோம் இந்த கல்லூரியில், முக்கியமான பயிர்களை கொண்டு.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் வி எம் சங்கரன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று மூன்று எட்டு மூன்று ஒன்று ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.